சொல்லு, போயிட்டு இருக்கு லைவ்ல தான்.
அதிரடி சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம்.
ம்
அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி நல்லா நஞ்சா அரைச்சிக்கோங்க.
ம் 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 ம். இஞ்சி பூண்டு கறி 1.5 கிலோ.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா. 1.5 கேஜிக்கு சிக்கன் செய்ய போகிறோம். அவ்வளோதான். அப்புறம் செக்கில் அரைச்ச சுத்தமான நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், ஆனால் தேங்காய் எண்ணெய் போடம் போட்டிருக்கோம்.
ம் ம். ஒருத்தன் கூட வரல இன்னும். எடுத்து போடு.
இது பார்த்தீங்கன்னா அரிசி வேகுது.
அரிசி அந்த வேகுது, அவன் வந்து தண்ணி ஊற்றுவான்.
இப்போ வந்து நம்ம அசிஸ்டன்ட் வந்து தண்ணி ஊற்றுறாரு.
நீ அடுப்பு பற்ற வைக்கணும் சிக்கன் செய்ய.
யாரும் பற்ற வைக்கலாம்.
ம்.
பற்ற வச்சாச்சு. அடுப்பு வானல் காஞ்சதும் ஆயில் ஊற்ற போகிறோம்.
அவன் தான் ஆயில் ஊற்று.
ஆயில் அளவு பார்த்துக்கோங்க. நான் சொல்லிட்டேன்.
ஊற்றிட்டு சொல்கிறான். ஊற்று ஊற்று ஊற்று. கொஞ்சம் ஊற்று. ஆ ஓகேண்ணா.
அளவு பார்த்துக்கோங்க.
ஓரமாக வச்சிரு, ஓரமாக வச்சிரு.
இவ்வளோ தூரம் எண்ணெய் வச்சுருந்தோம், இவ்வளோ ஊற்றிருக்கோம். ஒரு 100 மில்லிக்கு மேலே ஊற்றிருப்பாங்க.
அது அவங்க பார்த்துப்பாங்க. நீ முதல்ல இங்கே வா.
இப்போ அடுத்து கிடுக்கி தேவை.
எதுக்கு என்னையே என்ன சுடல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சேஃப்டி தான், சேஃப்டி தேவை இல்லை.
நீ கொண்டு கொண்டு அவன் என்ன பண்ணுற? எனக்கு தெரிஞ்சு நீ பயமாக இருக்கு. நீ பேசுறது ஃபோனை ஹோல்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, சரி
இங்கே பாரு, 68 மெம்பர்ஸு.
ஆனால் இதே மாதிரி ஒருத்தான்.
ஹாய்.
ஹாய், இப்போ நான் செய்ய போகிற எல்லாம் முன்னாடி
இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அதிரடி சிக்கன், மிக சுவையான அதிரடி சிக்கன்.
சின்னவங்க முதல்ல
லைவ்லேயே போட்டோம், அந்த வீடியோ வாங்கி எடுத்து போடணுன்ட்டு. சிக்கன் வெங்காயத்தை எடுத்து.
அடுத்து எங்கே தருவாங்க நல்லா கட் பண்ணிட்டு
ம். என்ன வந்து பஜ்ஜி போடுறியா என்ன? பஜ்ஜி போடுற மாதிரி தான் இருக்கு. ம்.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கணுமா.
ம்.
மூடி
153 அந்த மூடியா? அதை எடுத்துட்டு போற.
ஆ
Hi hi glow up hi.
பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கொஞ்சம் வதங்குது. ஆர்சிபி ஐபிஎல் தோற்றதை பார்த்து என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு சரியாக இருந்தால் பதில் அடியாக இருக்குமா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீ சொல்கிறத செய்வோம். அது சமைக்கிறது மட்டும்தான்.
கொஞ்சம் வெயிட் பண்ண விட்டா தான் அது கொஞ்சம் இதாகும். லைட்டாக கொடு. ம்.
எத்தனை வெங்காயம் சார் போட்டிருக்கோம்?
205.
எத்தனை வெங்காயம் போட்டிருக்கோம்?
வெங்காயம் வந்து ஒரு 3/4 கேஜி வெங்காயம், 1.5 கிலோ சிக்கனுக்கு.
1.5 கிலோ சிக்கனுக்கு சரி பாதியாக வெங்காயம், சரி பாதியாக தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
ம். ம்.
நாட்டு தக்காளி இருந்தால் கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் விடு அதை. ஹாய் பிரகாஷ் ராஜேந்திரன். கிளியரா இல்லை, என்ன பண்றது? நெட்டு சரியில்லை இங்க.
டார்ச் லைட் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
One second, one second.
இப்போ டார்ச் வாங்க போயிருக்கோம். இல்லை இதில் டார்ச் இருக்கா?
இப்போ கிளியரா இருக்கா பிரகாஷ்? ஹாய்.
எப்படி கிளியராக இருக்கா, எப்படி இருக்கு மாதிரி சொல்லுங்கள்.
லைவ்ல போயிட்டு இருக்கிறதுனால ஒரு வெங்காயம் வந்து ஐ மீன்
இது கொஞ்சம் கிளியராக இருக்கா? இங்கே கொஞ்சம் கிளியராக தான் இருக்குது.
நான் வந்தா அப்புறம் சிக்கன்
லைட் ஷேடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிளியராக இருக்க மாட்டேது. கொஞ்சம்
கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க பிரகாஷ்.
ஆர்சிபியை பிடிக்கிறவங்க எல்லாம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஆர்சிபியை பிடிச்சவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
ஆர்சிபி பிடிக்காதவங்க பண்ணாத, பிடிக்காதவங்க என்னமோ சொல்ற, இன்னும் முடியல. அது எண்ணெயை விட்டுட்டு எல்லாம் அதை வதக்கி விட்டுட்டு இருக்கேன். நீ விட்றாத, இது பண்ணாத, ஃப்ரை பண்ணாத.
ம் சொல்லுங்க.
ஹாய், யாராவது கமெண்ட் பண்ணுங்கடா, ஏதாவது பேசுங்கப்பா.
அப்புறம் அது
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம்
இந்தாண்டா சாதம் வடிச்சிட்டு இருக்கு சாதம்.
இதை கமெண்ட்.
ம் சரிங்க. வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப முடியாது, இல்லைன்னா நல்லா சொல்லியிருப்பேன்.
அதெல்லாம் டெக்ஸ்ட் மெசேஜில் போடுங்க பார்ப்போம்.
பிரகாஷ் மெசேஜ், கோவம் கொள்ளாதீங்க, சாப்பிட வரலாமான்னு கேட்குறாங்க.
ஆ வாங்க வாங்க.
சாப்பிட வாங்க.
நீங்கள் என்ன ஊரு? நீங்கள் என்ன ஊரு கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை எத்தனை வருஷங்களாக பார்க்குறீங்க?
பல வருஷங்களா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷங்களா பார்க்குறோம்.
அதில் வைக்காத.
கீரை
இது வந்து ஹாய் முகேஷ். இது வந்து அதிரடி சிக்கன் சொல்கிறது. இது வந்து பேச்சுலர் சிக்கன்லாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி வந்து இது ரொம்ப கொடூரமான அதிரடி சிக்கன். சிக்கன் இந்தான் இருக்குது, 1.5 கிலோ சிக்கனு. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா நைஸாக அரைச்ச தக்காளி.
இது வந்து ஹாய் அக்கா, லவ் யூவா? அக்காலாம் இல்லைப்பா. யாருன்னு நினச்ச நிஷா நினச்சிங்களோ? சஞ்சய் சாரதி.
நிஷாக்கா இப்போ இல்லை, அவங்க வந்தாங்கன்னா வீடியோ போடுவோம்.
அவங்க வந்து சிக்கன்லாம் செய்ய மாட்டோம், வேற ஏதோ இன்னும் கொடூரமாக செய்வோம் நாங்கள்.
சிக்கன், போர்க் அந்த மாதிரி தான் செய்வோம். பீஃப். இதில் எத்தனை பேர் வெஜ்ஜுன்னு கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேர் நான்வெஜ்ஜுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம என்ன செய்கிறோன்னே உங்களுக்கு தெரியல. வெங்காயமே அரை மணி நேரம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஏண்டா
என்ன அதிகமாக
119 மெம்பர்ஸ் பார்த்துருக்கேன், டக்குன்னு மாறிடுச்சு. ஐயோ 59 பேர் தான் பார்க்குறீங்களா? நெஞ்சு வலிக்குதப்பா.
நிஷாக்கா வந்தால் எல்லாம் வருவீங்களா?
விசாகா வந்தால் எல்லாம் பேடாக வந்துடுவாங்க.
பட் என்ன பண்ணுறது, அவங்க சென்னையில் இருக்காங்க.
அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால வெங்காயம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா ஒரு லைக் கூட யாரும் போட மாட்டேறீங்க.
லைக் ஒன்று போடுங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு அந்த அடிக்கிற வெயிலுக்கு சிக்கன் சமைக்கிறோம்ல, அங்கே பாருங்க வெயில் எப்படி அடிக்கிப்பாங்க எங்கள் ஊரில்.
இது கரெக்டாக வந்து அடிக்க வலிக்குது.
உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் யார் பிரைம் மினிஸ்டர் வருவாங்கன்னு உங்கள்
சிக்கன் செஞ்சுட்டு இருக்கப்போ நீ பிரைம் மினிஸ்டரை பற்றி பேசுகிற பத்தியா? ஏய் சாப்பாடு வச்சான்னு பாடுறா.
சிக்கன் காலி பண்ணலாம்.
பாருங்க
ஏன் போட்டு கிண்டிட்டு இருக்க?
பாருங்க, நம்ம அஸ்வின் பார்க்குறாரு, வந்திருக்கா இல்லைன்னு தெரியல. வந்திருக்கா? இன்னும் கொஞ்சம் வேகணுமா? ஒன்றும் எனக்கு சாதம் வடிக்கிறதுமா தெரியும், கேட்காதீங்க. எனக்கு வந்து
நான் ஒன்லி சிக்கன் மட்டும் தான் செய்வார்,
சாப்பாடு பக்கம் நம்ம போக மாட்டோம்.
சாப்பாடு பக்கம் போக மாட்டோம். ஒன்லி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம் நல்லா.
அவ்வளோதான்.
போகிறாரு.
சாப்பாடு வடிக்க போறாரு.
எங்கேயோ வச்சு நான் தட்டை மூடி.
வடிகட்டு பத்தியா?
பாக்குறியே? இங்கே கீழே சைடில். அங்கதான் பாரு. வடிச்சு தெரியாம வடிக்க போறாரு.
சிக்கனை எப்படி போட்டு வச்சுக்கலாம் பாருங்க. 1.5 கிலோ சிக்கன் இது.
அது ஃபுல்லாக பேக்கு லெக் பீஸ் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க,
டக்குன்னு என்னது
முன்னா தோல் உரிச்சு வாங்கிக்கோங்க. இங்கே ஒருத்தவங்க தோல் உரிக்க மாட்டேங்கிறாங்க அசிஸ்டன்ட்டு.
கால்லாம் நடந்த நாள் இதெல்லாம் யாரா தும்பா அறிவு இருக்காடா? கால் வேண்டாம் வந்தியா?
ம், இல்லையே.
கால் வேண்டாம் வந்தியா?
சார் லெக் பீஸ் இது பேக் சார், கால் இப்படி வளைஞ்சு வரும்ல.
லெக் பீஸ் பேக் தான்.
இதை பார்த்தா உங்களுக்கு எந்த மாதிரி தெரியும்னு சொல்லுங்க.
அந்த ரெண்டு பேரும் தான் பார்த்துட்டு இருக்கான்.
கால் மாதிரி தெரியுதா, லெக் பீஸ் அதோட ஜாயின் மாதிரி தெரியுதான்னு சொல்லுங்க. ஓகே, நம்ம அசிஸ்டன்ட் போயிட்டாரு, நம்ம திருப்பி கிண்ட ஆரம்பிச்சிருவோம். அதான் கிண்டணும்.
நெட்டு சரியில்லாத காரணத்தினால போயிட்டு போயிட்டு வருதெல்லாம்.
ஆனால் எதுவும் கோச்சிக்காதீங்க,
அதிரடி சிக்கன் என்னடா அதிரடி சிக்கன் சொன்னீங்க, 10 நிமிஷமா ஆகுது, வெங்காயத்தை வேக வச்சுட்டு இருக்கீங்க.
அடுப்பு சரியாக வேக மாட்டுது. நீங்கள்
இல்லை
அடுப்பு சரியில்லை, அதான் அசிஸ்டன்ட் சரியா வெங்காயமும் போய் கருவி போச்சு.
அடுத்து
உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது.
வேணாம் வேணாம் வேணாம்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே,
அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
கரெக்டாக வந்து 2 ஸ்பூன் டீஸ்பூன் இருந்தால் போதும்.
அந்த யாரும்
ஹோல்டர் ஸ்பூனு
கடையில் வாங்கி ட்ரை பண்ணாதீங்க. கடையில் வாங்குறதெல்லாம் அது ஆனால் உடம்புக்கு நல்லது இல்லை. வீட்டில் நீங்கள் நல்லா நஞ்சு அரைச்சி யூஸ் பண்ணுங்க.
என்ன பண்ணு.
உங்கள் பக்கத்து வீட்டில், மாடி வீட்டில், எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் பார்க்க சொல்லுங்க. இந்த வீடு
பக்கத்து வீட்டு நாய் ஏதாவது கல் எடுத்து அடிக்கும், அந்த நாயையும் பார்த்து வச்சுக்கிங்க.
நீங்கள் முன்னாடி இந்த ரெண்டு எங்கே போச்சு?
மனசு கஷ்டமா இருக்கு, சிக்கனே செய்ய வேணாம், தூக்கி போடலான்னு இருக்கு.
உங்களுக்கு
அப்படி வச்சுன்னா கம்பி சுடுங்க. பெரிய அங்கே இது பண்ண
இல்லைங்க, எடுத்துருவாங்க. இந்த வீடியோ பார்க்கல யார் யாரும் செஃப்னு சொல்லுங்க.
பொறுமையாக கிண்டாத, நான் செய்யறது கரெக்டாக நீங்கள் கேட்டுறாத. ஏ நீ வாங்கடா, எப்பா அவன் அறிவுலாம் கொண்டு சாக்காதீங்க. உங்கள் அறிவை பற்றி எனக்கு தெரியும், கோளாறான அறிவு எல்லாம். நீங்கள் வந்து கிண்டாமல் கொஞ்ச நேரம் இரு, வேகும், கொஞ்ச நேரம் சூடாகட்டும்.
சரி,
அதில் வைக்காதானே கரண்டியா?
இல்லை சார், ஏன் வைக்காதீங்க, ஏன்னா ஹீட் ஏறும், அதான் நான் எடுத்துடுறேன், தெரியாம வச்சிட்டேன்.
ஆனால் ஒருத்தன் கூட லைக் போடல.
யாராவது சும்மா லைக் போடணுங்க. எதுக்கு எதுக்கும் லைக் போடுறீங்க? Free Fire, PUBG, Call of Duty, Clash of Clans, அதுக்கெலாம் லைக் போடுறீங்க. நாங்கள் அடிக்கிற வேலைக்கு வேர்க்க வேர்க்க அடியே பிடிக்க பிடிக்க செய்கிறோம் அதிரடி சிக்கனு. இதுக்கு யாரும் ஒருத்தரோட லைக் போட மாட்டீங்க. 29 பேர் இருக்கீங்களா? யாரோ ஒருத்தர் லைக் போடுங்க, ஒரே ஒரு நாள் லைக் போடுங்களேன். லைக் போடுறாங்க, இங்கே வந்து சாப்பிடலாம். அட்ரஸ் வந்து நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். யாராவது லைக் போட்டிங்கன்னா பின் பண்ணுவேன். அதிரடி சிக்கன் என்ன செய்யுது?
கிண்டிட்டே இருந்தாலும் அடி பிடிக்காது. ம்.
கொஞ்சம் ஆகமாக கிண்டிட்டே இருங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அடுத்தது வந்து தக்காளி.
தக்காளி, அதாவது ஐஸ் தக்காளி.
ஆர்வ தக்காளி போட்டோம்னா சீக்கிரம் வேகணும்னா உப்பு போடணும். அதை சொல்லு.
தக்காளி போட்டுன்னு உப்பு போட்டால் சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா அதில் கெமிக்கல் ரியாக்ஷன்.
நீ சொன்னதே எனக்கு புரியல. நீ சொல்கிறதே எனக்கு.
தக்காளி போட்டோடனே உப்பு நம்ம போட்டோம்னா ஒன்றே தக்காளி, அதாவது குழம்பு ஒன்றே வெந்துடும்.
ம் ம்
பார்த்துக்கோங்க. ஏன்னா அது
நீ ஆழமாக சொல்லாத, போடு.
அதில் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால
ஆ, உங்களுக்கு தெரியாது இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்லாம். ஓல்டு யூஸ் பண்ணுப்பா. நீ வாப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை இல்லை,
எனக்கு கொடூரமான ஏதோ பண்ணுற. நீ வந்து இப்போ வீடியோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
அதான் சார் வியூஸ் பார்ப்பாங்க. அது
நீ என் காலில் கொட்டி விட்றாத. வியூவர்ஸ் பார்க்கறது பிரச்சனை கிடையாது. கூட கொண்டு வந்து என் காலில் கொட்டி விட்டுன்னு வச்சுக்க.
ஓகே, கோவப்படாதீங்க. இருமா வேட செய்யலாம். ஆனால் சிக்கன் செய்யும்போது தண்ணி ஊற்றாதீங்க முடிஞ்சாலும். ஏன்னா சிக்கனு அதிகப்படியான தண்ணி இருக்கும். இன்னைக்கு உங்கள் வீட்டில்
கொஞ்சம் வேக விடு. கொஞ்சம் தக்காளி தான் இதாகிடுச்சுல. ம்
சரியா நம்ம செய்ய
கட் பண்ணுவோமா? யாருமே நிற்க மாட்டோம். கட் பண்ணி ஃபேஸ்புக் போடுமா?
ம்.